வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கன்னாலே பிரபஞ்ச ரகசியங்களை தெரிந்து கொள்வதற்கான மனப்பக்குவத்தோட இருக்கீங்க. இந்த வீடியோல ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ், ஆகாச பேரிட பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்னு நான் சொல்லும் போது அது பிரபஞ்சத்தினுடைய ஒரு காமன் டேட்டா பேஸுங்க. பிரபஞ்சத்தினுடைய ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி. இந்த பிரபஞ்சத்தினுடைய எல்லா ரகசியங்களும் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருக்குங்க. நம்ம நிறைய பிறவிகள் வாழ்ந்திருக்கோங்க. ஒவ்வொரு பிறவியிலையும் நம்ம வெளிப்படுத்தின எண்ணங்கள், உணர்வுகள், நம்ம பேசின வார்த்தைகள், நம்ம செயல்கள் எல்லாமே ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல ஸ்டோர் ஆகிருக்குங்க. ஒரு நபருடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் சம்பந்தப்பட்ட எல்லா தகவல்களும் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கும். இந்த பூமியில இதற்கு முன்னாடி கண்டுபிடித்த விஷயங்கள், இப்ப கண்டுபிடித்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த தகவல்கள்லாம் எங்க இருந்து கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருந்து டவுன்லோட் ஆகி தாங்க வருது. அதனாலதான் புது புது விஷயங்கள் நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருந்து கிடைக்கிற தகவல்கள் எவ்வளவு உதவியா இருக்கும் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா வாழ்க்கை நோக்கம்னு இருக்குங்க, லைஃப் பர்பஸ்ன்னு இருக்கு. இந்த பூமியில நம்ம பிறப்பெடுத்து அந்த நோக்கத்தை நம்ம நிறைவேற்றணுங்க. அப்ப நமக்குள்ள அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்குங்க. எதை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும், எதை நம்ம வாழ்க்கையில நம்ம சாதிக்கணும், அடையணுங்கிறதுக்கான அந்த ப்ளூ பிரிண்ட் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஆழ் மனதுல இருக்கும். அதே மாதிரி ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்லயும் அந்த தகவல்கள் எல்லாமே இருக்குங்க. இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த பூமியில பிறந்ததுக்கு அப்புறமே நம்ம சப்கான்சியஸ் கண்டிஷனிங்குடைய ஆதிக்கத்துல நம்ம மாட்டிக்கிறோங்க. மனதனுடைய பிடியில நம்ம மாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம வாழ்க்கை நோக்கம் என்னங்கிறத தெரிஞ்சுக்காம நம்ம திசை மாறி நம்ம சுத்திக்கிட்டு இருக்கோங்க. அதனாலதான் நம்ம வாழ்க்கையில துன்பங்களும் துயரங்களும் வருது. அப்போ ஒரு மனிதன் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் ஆக்சஸ் பண்ணி அதுல இருக்கக்கூடிய தகவல்களை ரிசீவ் பண்ணும்போது அவனுடைய வாழ்க்கை நோக்கம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதை சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பாங்க. இதன் மூலமாக அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களை கடந்து அவங்களால மனநிறைவோட வாழ முடியும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்களை ஏற்படுத்தணும், என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கணும் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாமே ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருந்து கிடைக்கும் போது நிச்சயமாக ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில அவங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். எல்லாருடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சித்தர்கள், யோகிகள், மகான்கள் இவங்கனால மட்டும்தான் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்ண முடியும், எல்லாருனாலையும் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்ணி தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியாதுங்கிற அந்த ஒரு குழப்பம் நிறைய பேருடைய மனதுல இருக்குங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இறைவன் இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை எல்லாருமே ஆக்சஸ் பண்ணி அவங்க லைஃப்ல மாற்றங்களை ஏற்படுத்தணுங்கிறதான் அவர் விரும்புறாருங்க. அந்த வாய்ப்பை இறைவன் எல்லாருக்குமே கொடுத்துருக்காரு. அப்ப ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்றதுக்கு அடிப்படையா ஒரு முக்கியமான புரிதல் வேணும். அது என்ன தெரியுமா? நம்ம ஈகோவை கடந்த நிலையில நம்ம இருக்கணுங்க. நான் விக்னேஷ், நான் குமார், பிரியா, கீதா அப்படிங்கிற அந்த பர்சனாலிட்டியோட அடையாளப்படுத்தாம அந்த பர்சனாலிட்டியை கடந்த ஒரு நிலையில நம்ம இருக்கணுங்க. அந்த ஈகோவை கடந்து நமக்குள்ள அமைதியை உணர்ந்து நம்ம வாழ்க்கையை வாழும் போது ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை நம்மளால ஆக்சஸ் பண்ண முடியுங்க. நிறைய தகவல்களும் நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். இன்னொரு முக்கியமான காரணம் நம்ம எல்லாரும் ஏன் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா கர்மாங்க. கர்மான்னு நான் சொல்லும் போது நிறைய பேர் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, என் பாவத்திற்கான தண்டனை அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில இருக்காங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் Karma அப்படிங்கிறது நம்ம இதற்கு முந்தின பிறவிகள்ல கற்றுக்கொள்ளாத பாடங்களை கற்றுக்கொள்வதற்கான ஒரு பாடத்திட்டம் அப்படின்னு தான் நான் பாக்குறேங்க. இதற்கு முந்தின பிறவிகள்ல வெவ்வேறு சூழ்நிலைகளை நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். அந்த சூழ்நிலையின் போது அதை நம்ம முழுமையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம், முழுமையா அதை அனுபவிச்சோமாங்கிறது ரொம்ப முக்கியங்க. அது இன்பம்னாலும் சரி துன்பம்னாலும் சரி, எந்த சூழ்நிலை வந்தாலும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அதை ஏற்றுக்கொண்டு அதை முழுமையா நம்ம அனுபவிக்கணும், முழுமையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். ஆனா நம்ம எங்க தவறு பண்றோம் அப்படின்னா எல்லா சூழ்நிலையும் நம்ம முழுமையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது கிடையாது, முழுமையா அதை அனுபவிக்கிறது கிடையாது. சில சூழ்நிலைக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், இதை ஏன் நான் ஃபேஸ் பண்ணணுங்கிற ஒரு மனநிலையில இருப்போம். இதெல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆழ் மனதுல பதிவுகளா இருக்குங்க. ஏன்னா அந்த சுச்சுவேஷனை நம்ம முழுமையா அனுபவிக்கல. முழுமையா நம்ம அனுபவிக்காத சூழ்நிலைகள்லாம் நம்மளுடைய ஆழ் மனதுல பதிவுகளா இருந்து கொண்டு பின் நாட்கள் அது ரீசைக்கிள் ஆகி நமக்கு வருங்க. அது அந்த பிறவிலையும் வரும், இல்ல அடுத்த பிறவிலையும் வருங்க அது. அப்ப இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது அது என்ன மனநிலையோட நம்ம அணுகிறோங்கிறது ரொம்ப முக்கியங்க. அப்ப வெவ்வேறு சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில வரும்போது அது ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு கற்றுக் கொடுக்க வருது. அப்ப திறந்த மனநிலையோட அதை ஏற்றுக்கொண்டு அதை முழுமையா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போதுதான் நமக்கான மாற்றங்கள் நமக்குள்ள நிகழுங்க. அப்ப வாழ்க்கையில வர வெவ்வேறு சூழ்நிலைகளும் நம்மளை வடிவமைக்குதுங்க, ஒரு பக்குவ நிலை அடைய வைக்குது. அந்த இறைத்தன்மை அடைவதற்கான அந்த தெய்வீக குணங்களை நம்ம வெளிப்படுத்துவதற்கு இந்த சூழ்நிலைகள்லாம் நமக்கு உதவி செய்யுது. கர்மாவுடைய இன்னொரு முக்கியமான பரிமாணத்தை நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. ஒரு ஆன்மா த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில அதற்கு எல்லா அனுபவங்களும் அது பெற்றுக்கொள்ளும் போதுதான் அதனால இறைநிலை அடைய முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிறவியில அந்த ஆன்மா ராஜாவா பிறக்கும், இன்னொரு பிறவியில பிச்சைக்காரரா பிறக்கும், ஒரு பிறவியில ஆணா பிறக்கும், இன்னொரு பிறவியில பெண்ணா பிறக்கும், ஒரு பிறவியில போலீஸா பிறக்கும், இன்னொரு பிறவியில திருடனா பிறக்கும். இதை கான்ட்ராஸ்டிங் எக்ஸ்பீரியன்சஸ் சொல்லுவாங்க. ஒரு ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் அதற்கு எல்லா விதமான அனுபவங்களும் தேவை. அந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்வதன் மூலமாக தான் அது அந்த இறைத்தன்மை அடைய முடியும். உங்களுடைய வாழ்க்கையில கர்மாவுடைய தாக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ரிப்பீட்டட் பேட்டர்னை உங்களால பார்க்க முடியுங்க. சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து பொருளாதார நெருக்கடிகள் வந்துகிட்டே இருக்கும். எப்படியோ கஷ்டப்பட்டு பொருளாதார ரீதியா உயர்ந்து வருவாங்க, திரும்ப அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வீழ்ச்சி ஏற்படும். சில பேருக்கு அடுத்தடுத்து உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கும். ஒரு பக்கம் அதை சரி பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் இன்னொரு பிரச்சனை அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போ உடல் ரீதியான போராட்டங்கள் எடுத்துக்கலாம். இப்போ என்னையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அடுத்தடுத்து உடல் ரீதியான போராட்டங்கள்ங்க. மருத்துவர்களுக்கே தெரியல என்ன காரணத்துக்காக அடுத்தடுத்து எனக்கு இந்த மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகள் வருது அப்படின்னு. ஒரு கட்டத்துல தீவிரமான மன அழுத்தத்துல நான் இருந்தேங்க. அதுக்கப்புறம் தான் பிரபஞ்சம் எனக்குள்ள ஒரு விஷயத்தை உணர்த்துச்சுங்க. நான்ற தன்மையோட நான் அதிகமா அடையாளப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அந்த நான்ற அந்த அகங்காரம், அந்த ஈகோவை கடந்து எனக்குள்ள நான் அமைதியை உணர ஆரம்பிச்சேன். குறிப்பா ரெகுலரா தியானம் பண்ண ஆரம்பிச்சேன். ஆன்மீக பயிற்சிகள் நான் தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சேன். இதன் மூலமாக என்னுடைய ஆன்மீக வழிகாட்டிகள் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருந்து எனக்கான இன்புட்ஸை நிறைய கொடுக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பா நான் எங்க தவறு பண்ணேன் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கை நோக்கத்தை நான் விட்டுட்டு வேற ஏதோ ஒரு விஷயத்த நான் பண்ணிக்கிட்டு இருந்தேங்க.
அதுக்கப்புறம் தான் எனக்கு உணர்த்தப்பட்டது என்னுடைய வாழ்க்கை நோக்கம் என்ன, அதை சார்ந்த விஷயங்களை நான் ஈடுபடணுங்கிற அந்த உணர்த்துதல் எனக்கு அப்புறம் தான் கிடைச்சதுங்க. என்னுடைய வாழ்க்கை நோக்கம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் மனதனுடைய பிடியிலிருந்து விடுபட்டு தான் யாருங்கிறத உணரணும் அப்படிங்கறதான் என்னுடைய வாழ்க்கை நோக்கங்க. அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் நான் முழுமையா அதுக்கப்புறம் ஈடுபட ஆரம்பிச்சேன். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, நம்ம யூடியூப் சேனல் மூலமா வரக்கூடிய வீடியோஸா இருக்கட்டும், நான் எடுக்கிற பயிற்சிகளா இருக்கட்டும், இந்த மாதிரி தகவல்கள்லாம் எனக்கு நிறைய கிடைச்சிருக்குங்க. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில என்னுடைய வாழ்க்கை நோக்கம் என்னன்னு தெரிந்து கொண்டு அதை சார்ந்த விஷயங்கள்ல நான் ஈடுபட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என் உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்து முழு விடுதலை எனக்கு கிடைச்சதுங்க. அந்த அடிப்படையில தான் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்னுடைய முக்கியத்துவத்தை பத்தி இந்த வீடியோல உங்ககிட்ட நான் பேசுறேன். ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்றதுக்கான நாலு முக்கியமான வழிமுறைகளை இப்ப உங்களுக்கு நான் சொல்லித்தரேங்க. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுடைய இன்டென்ஷன்ஸை ஸ்ட்ராங்கா வெளிப்படுத்தணும். பிரபஞ்சத்துக்கிட்ட உங்க நோக்கத்தை வெளிப்படுத்துங்க. எனக்கு ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருந்து தகவல்கள் தேவைப்படுது, அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் மூலமா என் லைஃப்ல மாற்றங்கள் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தை, அந்த இன்டென்ஷனை பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க வெளிப்படுத்தணும். அதே மாதிரி ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருந்து கிடைக்கிற இன்ஃபர்மேஷன்ஸை ரிசீவ் பண்றதுக்கான ஒரு மனநிலையில நான் இருக்கேன் அப்படிங்கிறதையும் பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க உணர்வுபூர்வமா வெளிப்படுத்துங்க. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை தொடர்பு கொள்வதற்கான முதல் முக்கியமான வழி என்ன தெரியுமா? பிரேயர் ஆஃப் கிராட்டிடியூட்னு சொல்லுவாங்க. நன்றி உணர்வு பிரார்த்தனை. காலை மற்றும் இரவு நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? இறைவனும் பிரபஞ்சமும் உங்க வாழ்க்கையில கொடுத்த விஷயங்களை நினைவு கூர்ந்து பார்த்து நன்றி உணர்வு பிரார்த்தனை நீங்க வெளிப்படுத்தணுங்க. அது உணர்வுபூர்வமா இருக்கணும். சும்மா வாய் வார்த்தையில அந்த பிரார்த்தனை இருக்கக்கூடாதுங்க. உங்களுக்கு கிடைத்த எல்லா விஷயத்தையும் நினைவு கூர்ந்து பார்த்து ஆத்மார்த்தமா நன்றிகளை வெளிப்படுத்தணும். இப்படி தொடர்ந்து நீங்க நன்றி உணர்வு பிரார்த்தனை நீங்க வெளிப்படுத்தும் போது என்ன தெரியுமா நடக்கும்? டீப் இன்சைட்ஸ் உங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிக்குங்க. அடுத்தடுத்து என்னென்ன மாதிரி முடிவுகள் எடுக்கலாம், என்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழ்த்தலாம், நீங்க செய்யற விஷயங்கள்லாம் சரியா தவறா, இந்த மாதிரி எல்லா தகவல்களும் உங்களுக்கு ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. இன்னும் சொல்லணும்னா உங்களை வழி நடத்துறதுக்கு ஆன்மீக வழிகாட்டிகள், ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் எப்பயுமே தயாரா இருக்காங்க. அவங்க ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை கேதர் பண்ணி உங்களுக்கு இன்புட்ஸ் கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. நீங்க தொடர்ந்து நன்றி உணர்வு பிரார்த்தனையை வெளிப்படுத்தும் போது என்ன தெரியுமா நடக்குது? நீங்க ஹையஸ்ட் ஃப்ரீக்வன்சில வைப்ரேட் பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் கொடுக்கக்கூடிய இன்புட்ஸ் உங்களால ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு பக்குவத்திலையும் நீங்க இருப்பீங்க. என்னுடைய வாழ்க்கையில ஒரு நாள் கூட அந்த நன்றி உணர்வு பிரார்த்தனையை நான் வெளிப்படுத்தாம அந்த நாளை கடந்து போனதே கிடையாது. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்றதுக்கான ரெண்டாவது வழி என்ன தெரியுமா? தியானம். காலை மற்றும் இரவு குறைந்தது இருபதுல இருந்து முப்பது நிமிஷமாவது நீங்க தியானம் பண்ணணுங்க. இப்படி தொடர்ந்து நீங்க தியானம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன தெரியுமா நடக்கும்? உங்க அனாலிட்டிக்கல் மைண்டை கடந்து உங்களுக்குள்ள பேரமைதி நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. அந்த மாதிரி தன்மையில நீங்க இருக்கும்போதுதான் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கக்கூடிய தகவல்களை நீங்க பெற்றுக்கொள்ள முடியுங்க. சில நேரம் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல நான் குழப்பத்தோட இருப்பேன். அந்த மாதிரி டயத்துல பாத்தீங்கன்னா தியானம் பண்ணும்போது நிறைய எனக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்குங்க, நான் என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு. சில நேரம் தியானத்துக்கு அப்புறம் கூட சில இன்புட்ஸ் எனக்கு கிடைச்சிருக்குங்க. அதன் அடிப்படையில நான் நல்ல முடிவுகள் எடுத்து என் வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கேன். ரெகுலரா நீங்க தியானம் பண்ணும்போது என்ன தெரியுமா நடக்குது? உங்க அலைப்பாயிர மனசு அமைதியாகுது.
உங்களுக்குள்ள நீங்க அமைதியை உணரும் போதுதான் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்றதுக்கான ஒரு தன்மையில நீங்க இருப்பீங்க. அதனால ரெகுலரா நீங்க தியானம் பண்ணும்போது உங்க பக்கத்துல பேனாவும் பேப்பரும் வச்சுக்கோங்க. தியானம் பண்ணி முடிக்கும் போது உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், இவ்வளவு தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கே அப்படின்னு. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்றதுக்கான மூணாவது முக்கியமான வழி கனவு. இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு டைரியில பிரபஞ்சத்துக்கிட்ட என்னென்ன கேள்விகள் நீங்க கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் எழுதிருங்க. அதுக்கப்புறம் படுத்து தூங்கிருங்க. பேனாவையும் டைரியும் பக்கத்திலே வச்சுக்கோங்க. என்னால உறுதியா சொல்ல முடியும், அடுத்த சில நாட்கள்ல உங்களுக்கு கனவுலயே தகவல்கள் கிடைக்குங்க. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை உங்களால ஆக்சஸ் பண்ணி அதுல கூடிய இன்புட்ஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க கேட்ட கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு வருங்க. அப்போ சடனா நீங்க கண் விழிச்சிருவீங்க. உங்களுக்கு என்ன இன்புட்ஸ் கிடைச்சிருக்கோ அதை உடனே டைரியில எழுதிருங்க. உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், நீங்க கேட்ட கேள்விகளுக்கு தனித்துவமான பதில்கள் உங்களுக்கு வந்திருக்குங்க. கனவுகள்ல சில நேரம் சில காட்சிகளை பார்த்திருப்பீங்க, இல்ல ஏதாவது ஒரு குரலை கேட்டிருப்பீங்க, இல்ல உங்க முன்னோர்கள் ஏதாவது உங்களுக்கு காட்சி கொடுத்து அந்த நேரத்துல ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஆச்சரியமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்குங்க. ஆக மொத்தத்துல உங்க வாழ்க்கை குறித்து இருந்த சந்தேகங்களுக்கான பதில் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்றதுக்கான நாலாவது முக்கியமான வழி என்ன தெரியுமா? ஹிப்னோதெரப்பி. ஹிப்னோதெரப்பியில ஒரு ஹிப்னோதெரபிஸ்ட் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஹிப்னாட்டிக் இண்டக்ஷன் மூலமாக உங்களை டிரான்ஸ் ஸ்டேட்டுக்கு கூட்டிட்டு போவாரு. அதாவது உங்க அனாலிட்டிக்கல் மைண்டை கடந்து உங்க பிரெயின் வேவ் தீட்டா ஸ்டேட்ல இருக்குங்க. நல்ல டீப்பர் ரிலாக்ஸ் ஸ்டேட்ல இருப்பீங்க. உங்க பிரெயின் வேவ் தீட்டா ஸ்டேட்ல இருக்கும்போது நிறைய பிரபஞ்ச ரகசியங்களை உங்களால தெரிஞ்சுக்க முடியுங்க. குறிப்பா ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான இன்புட்ஸை நீங்க ரிசீவ் பண்ண முடியும். ஒரு ஹிப்னோதெரபிஸ்ட் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஹிப்னாட்டிக் இண்டக்ஷன் மூலமாக உங்களை டிரான்ஸ் ஸ்டேட்டுக்கு கூட்டிட்டு போய் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கக்கூடிய இன்புட்ஸை எடுப்பதற்கு அவர் ஒரு ஃபெசிலிட்டேட்டரா இருப்பார். ஆன்லைன்ல ஜூம்ல நான் நடத்துற வெளிச்சம் லெவல் த்ரீ பயிற்சியில ஹிப்னாட்டிக் இண்டக்ஷன் மூலமாக நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ் ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷனோட அவங்க கான்டாக்ட் பண்ணாங்க. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸோட தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையான நிறைய தகவல்களை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. இந்த பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், இந்த மாதிரி இன்புட்ஸ் எனக்கு கிடைக்கும் நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, என் வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கிற மாதிரி இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை பத்தி ரொம்ப ஒரு முக்கியமான ரகசியத்தை இப்ப உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்க கடந்த காலம் நிகழ்காலத்தை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்க எதிர்காலத்தை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது ஒரு லிக்விட் ஸ்டேட்ல தாங்க இருக்கும். நீங்க நிகழ்காலத்தை எப்படி நீங்க வாழ்றீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல உங்க எதிர்காலத்தை பற்றிய அப்டேஷன் நடந்துகிட்டே இருக்கும். நிறைய பேருடைய மனநிலை என்ன தெரியுமா, என்னுடைய வாழ்க்கை விதிப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க நிகழ்காலத்தை முழுமையா பயன்படுத்துறது கிடையாதுங்க. ஆனா இறைவனை பொறுத்த வரைக்கும் அவர் நமக்கு ஃப்ரீ will கொடுத்திருக்காரு, சுதந்திரம் கொடுத்திருக்காரு. விதி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. நம்ம இதற்கு முன்னாடி செய்த செயல்களுக்கான விளைவுகள் நமக்கு வருங்க. ஆனா அந்த சூழ்நிலையை நம்ம எப்படி அணுகிறோம் அப்படிங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்திருக்க ஃப்ரீ will, இறைவன் நமக்கு கொடுத்திருக்க சுதந்திரம். அப்ப life is a combination of fate and free will அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணுங்க. நிறைய பேர் வாழ்க்கை விதிப்படிதான் இருக்கும், அதனால நான் எதுவுமே பண்ண போறதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலையில நம்ம இருக்கக்கூடாதுங்க.
நமக்கு இறைவன் கொடுத்திருக்க அந்த சுதந்திரம், அந்த ஃப்ரீ வில்ல நம்ம முழுமையா பயன்படுத்திக்கணும். அது எப்படி தெரியுமா நம்ம பயன்படுத்திக்கலாம்? நிகழ்காலத்தை நம்ம நிறைவா முழுமையா வாழணுங்க. வாழ்க்கை எந்த சூழ்நிலையை அனுமதிச்சாலும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு எல்லாத்தையும் முழுமையா நம்ம அனுபவிக்கணும். எல்லாத்தையும் முழுமையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது அங்க கர்மாவை நம்ம பேலன்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்றோம். ஒரு நபர் நிகழ்காலத்துல மைண்ட்ஃபுல்லா வாழும்போது, எந்த எதிர்ப்பின்றி எல்லா சூழ்நிலையும் முழுமையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது நீங்க பாசிட்டிவான எதிர்காலத்தை நீங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க. அது சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ் எல்லாமே ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல ஸ்டோர் ஆக ஆரம்பிக்குங்க. அப்ப எவர் ஒருவர் நிகழ்காலத்தை சந்தோஷமா நன்றி உணர்வோடு வாழ்றாரோ அற்புதமான எதிர்காலத்தை அவர் உருவாக்குறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப நிகழ்காலத்தை நம்ம எப்படி வாழ்றோமோ அதற்கு தகுந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். இறைவன் நமக்கு கொடுத்திருக்க ஃப்ரீவில், அந்த சுதந்திரத்தை எப்படி தெரியுமா அதை சிறப்பா பயன்படுத்திக்கலாம்? அந்த ஃப்ரீவில், அந்த சுதந்திரத்தை இறைவன் கிட்ட கொடுத்துருது. இறைவா, என் வாழ்க்கையில நீ எதை அனுமதிச்சாலும் அதை முழு மனதோட ஏற்றுக்கொள்றேன், எல்லாமே என்னுடைய உயர்ந்த நன்மைக்காக தான் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையோட உங்க வாழ்க்கை வாழும்போது உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்குங்க. இதுதான் பூரண சரணாகதின்னு சொல்லுவாங்க. என்னுடைய வாழ்க்கையை அப்படிதாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இறைவன் எனக்கு கொடுத்த அந்த சுதந்திரத்தை, அந்த ஃப்ரீ வில்ல அவருக்கே நான் அர்ப்பணிச்சிட்டேன். என் வாழ்க்கையில எது பெஸ்ட் நீங்க நினைக்கிறீங்களோ அதை நீங்க எனக்கு கொடுங்க. அது எதுவா இருந்தாலும் சரி, அது உங்களுடைய பிரசாதமாக ஒரு கிஃப்டா நினைச்சு அதை முழு மனதோட நான் ஏற்றுக்கொள்றேங்கிற தன்மையில தான் நான் வாழ்றேங்க. நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இப்ப ரொம்ப ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. மரண தருவாய் அனுபவங்கள்னு சொல்லுவாங்க. உலகத்துல லட்சக்கணக்கான மக்கள் கார்டியாக் அரெஸ்ட் ஆகி இறந்திருக்காங்க. அந்த இறந்து போன மக்களை கார்டியோ பல்மனரி ரெசசிட்டேஷன் கருவி மூலமாக மறுபடியும் உயிரோட கொண்டு வந்திருக்காங்க. இந்த சிபிஆர் கருவி மூலமாக மறுபடியும் உயிரோட கொண்டு வந்திருக்காங்க. இந்த நபர்கள் சில வினாடிகளோ நிமிடங்களோ அவங்க இறந்து போயிருப்பாங்க. அந்த இறந்து போன தருணத்துல அவங்களுக்கு கான்சியஸ்னஸ் இருந்ததாக, உணர்வு நிலை இருந்ததாக சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஆச்சரியத்தை சயின்டிபிக் கம்யூனிட்டிக்கு ஏற்படுத்தி இருக்கு. இந்த சில வினாடிகளோ நிமிடங்களோ இறந்து போன நபர்கள் உடலை விட்டு அவங்க வெளியே வந்திருக்காங்க. ஒரு டனலுக்குள்ள பயணம் பண்ணியிருக்காங்க. ஒரு தெய்வீகமான ஒளியை பார்த்திருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு சில அனுபவங்கள் கிடைச்சிருக்கு. உதாரணத்துக்கு அவங்களுடைய முன்னோர்களை பார்த்திருக்காங்க, ஆன்மீக வழிகாட்டிகளை பார்த்திருக்காங்க, அவங்க வணங்குற மகான்களை பார்த்திருக்காங்க. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்ததா சொல்றாங்க. ஒரு பெரிய ஹோலோகிராபிக் ஸ்கிரீன்ல அவங்க பிறந்ததுல இருந்து இறக்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே திரைப்பட காட்சிகள் மாதிரி அவங்க பார்த்திருக்காங்க. அப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கலாங்க. நம்ம பிறந்ததுல இருந்து இறக்க போற வரைக்கும் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ங்கிற அந்த காமன் டேட்டா பேஸ் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒளிவு மறைவுன்னு எதுவுமே கிடையாதுங்க. நம்ம செய்யற எல்லா விஷயமுமே ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. நம்ம வெளிப்படுத்துற எண்ணங்கள், உணர்வுகள், நம்ம பேசுற வார்த்தைகள், நம்ம செயல்கள் எல்லாமே ரெக்கார்ட் ஆகி ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல அது இன்ஃபர்மேஷன் ஆயிருக்குங்க.
அப்ப நம்ம வாழ்க்கையை இன்னர் இன்டெகிரிட்டியோட வாழணுங்க. முதல்ல நமக்கு உண்மையா நம்ம வாழணும். நம்ம எண்ணம், சொல், செயல் இது நேர்கோட்டுல இருக்கணுங்க. இதான் ஆன்மீகத்திலே உயர்ந்த நிலைங்க. நமக்கு நம்ம உண்மையா வாழும் போதுதான் நம்மளால மற்றவர்களுக்கு உண்மையா வாழ முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நல்ல உள்ளங்கள் கிட்ட தாழ்மையா ஒரு விஷயத்த நான் கேட்கணும்னு நினைக்கிறேங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்க செய்ய போற முதல் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உங்களுக்கு உண்மையா நீங்க இருங்க. உங்க எண்ணம், சொல், செயல் இனிமேல் நேர்கோட்டுல இருக்கட்டும். அப்படி ஒரு முடிவு நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க, நான் இன்னர் இன்டெகிரிட்டியோட என் வாழ்க்கையை வாழ போறேன், இல்லைன்னா எனக்கு நான் உண்மையாக இருக்க போறேன் அப்படின்னு கீழே டைப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு தன்மையில உங்க வாழ்க்கையை வாழும்போது நிகழ்காலத்தை நீங்க முழுமையா பயன்படுத்திக்குவீங்க. நிகழ்காலத்துல குறைகளை கண்டுபிடிக்காம நன்றி உணர்வோட சந்தோஷமா உங்க வாழ்க்கையை நீங்க வாழ்ந்தீங்கனாலே அற்புதமான எதிர்காலத்தை உங்களால உருவாக்க முடியுங்க. இப்ப நான் வீடியோல சொல்லி கொடுத்த எல்லா வழிமுறைகளையும் தொடர்ந்து கடைபிடிங்க. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் நிச்சயமாக உங்க வாழ்க்கையை புரட்டி போடுங்க. உங்க இக்கட்டான கஷ்டமான சூழ்நிலைகளிலிருந்து நீங்க விடுபட்டு வாழ்க்கையில உயர்ந்த நிலைகள் அடைய முடியும். விதி என்ன விதி, இறைவனே கதி என இருக்க பிடி, ஓடிவிடும் விதியின் சதி. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.